Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsor buymote, buymote online happy shopping. Buymote my சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பானகம் என்றால் என்ன, எப்படி செய்வது. பானகம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருமலை வையாவூர்னு ரெண்டாயிரம் வருஷத்து பெருமாள் கோவில் இருக்குது. அங்கே சித்திரை மாதத்தில் பிர பத்து நாள் பிரம்ம உற்சவம் நடக்கும். அதில் நாலாவது நாள் நிகழ்ச்சி சேச வாகனம். பத்து தலை நாக வாகனத்தில் பெருமாள் வருவார். அந்த கோவிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்த உடனே அவருக்கு அங்கங்கே பார்த்தா பிரியாணி டப்பா அவங்களா நிறைய இருக்கும். பெருமாள் கோயிலில் பிரியாணியா பார்த்தா அங்கே வந்து எல்லாமே அந்த நாளில் அந்த நெல் வடிக்கிற பாத்திரங்க அந்த மாதிரி பெரிய பெரிய பிரியாணி டப்பரா மாதிரியே இருக்கும். அதில் பார்த்தோம்னா இந்த பானகம் கரைக்கிறாங்க. அந்த மக்களுக்கு பானகத்தை கொடுக்குறாங்க. இந்த பானகத்தில் என்னென்ன இருக்குது? வெல்லம் இருக்குது, லெமன் இருக்குது, சுக்கு இருக்குது, ஏலக்காய் இருக்குது, இஞ்சி இருக்குது. இதை அங்கே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆந்திராவில் நரசிம்மர் கோவிலில் நரசிம்மருக்கு பயங்கர கோவத்தில் இருப்பார் அவர். அவருக்கு இந்த பானகம் கொடுக்குறாங்க. அப்போ பானகம் ஒரு குளிர்ச்சியான பொருள். நம்ம அனைவருக்கும் தேவையான அத்தனை எதிர்ப்பு சக்தியும் பானகத்தில் இருக்குது. நம்ம போய் சோடா கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கிறத விட பானகத்தை குடிக்கலாம். சின்ன சின்ன கிராமத்தில் அந்த மாரியம்மன் கோவில் கிரகம் வரும். அந்த கிரகம் வரும்போது அந்த சாமிகளுக்கும் ஒரு கிளாஸில் பானகம், ஒரு கிளாஸில் நீர்மோர் கொடுப்பாங்க. அப்போ கிரகத்தை தூக்கின்னு வரவங்க அதை குடிப்பாங்க. அது அவங்க அந்த வெயிலில் வர்றதுனால அதையும் நம்ம பாரம்பரியமாக பார்க்கும்போது இந்த பானகம் நம்ம கூடவே ட்ராவல் ஆகுது. அப்போது வரப்போகிறது வெய்ய நாள். நம்ம வந்து ஒவ்வொரு வீட்லேயும் பானகம் இருக்கணும். எல்லோரும் பானகம் யூஸ் பண்ணணும், ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த பானகத்தை எப்படி செய்யறது? ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறோம். தண்ணியில் கல் மண் இல்லாத வெல்லத்தை கரைக்கிறோம். கரைச்சதுக்கப்புறம் ஒரு மூடி லெமன் ஜூஸ் ஊற்றுறோம். ஏலக்காவை நல்லா பொடிசாக நறுக்கி ஏலக்காவை அதில் போடுறோம். அப்புறம் சுக்கு பவுடரை இடித்து அதில் போடுறோம். அப்புறம் இஞ்சி சிறிதாக அரிஞ்சு போட்டு அதையும் போட்டு நல்லா கலக்கினா நமக்கு பானகம் ரெடி. இந்த பானகம் யார் குடிக்கலாம்?
சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த பானகத்தை அருந்தலாம். ஏன்னா பானகம் வந்து வெல்லம் தான். இது வந்து வெல்லம் வந்து உடம்புக்கு நல்லது. ஆண்களும் பெண்களும் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க வெல்லம். அவங்களுக்கு எது தேவையான எதிர்ப்பு சக்தி வெல்லத்தில் கொட்டி கிடக்குது. இப்போ இதில் இருக்கிறது எதுவுமே கெமிக்கல் கிடையாது, எல்லாமே இயற்கையான பொருள் தான். சுக்கு, ஏலக்காய், லெமனு, இந்த மண்டை வெல்லம், இஞ்சி, இது அத்தனையும் இயற்கையான பொருள். இந்த இயற்கையான பொருளை நம்ம பானம் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், விருந்தாளிங்களுக்கு கொடுக்கலாம். வாரத்தில் ரெண்டு மூணு நாள் நம்ம பயன்படுத்தினா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அனைவரும் பானகம் அருந்துவோம், ஆரோக்கியமாக இருப்போம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.